ஒவ்வொரு முறையும் நான் படம் எடுக்கும்போது யோசிப்பேன் இந்த படம் என்ன மாதிரியான வாதங்களை உருவாக்கும் மக்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க அப்படின்னு யோசிப்பேன் அதையெல்லாம் மீறி அந்த நம்பிக்கையை காப்பாற்றுற மாதிரி எங்கள் ஒவ்வொரு படங்களையும் மக்கள் தங்களோட சொந்த வீட்டுக்குள்ள படம் எடுத்த மாதிரி ஏற்றுக்குவாங்க மிகப்பெரிய வெற்றி எனக்கு கொடுத்துருக்காங்க இந்த அஞ்சாவது படமான பைசனும் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு மக்கள் எல்லா ஊர்களிலையும் தன்னோட சொந்த கதையாக நினச்சி தன்னோட சொந்த வாழ்க்கையாக நினச்சி ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் இந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க என்னோடய சாகவும் என்னோடய டீமோட சார்பாகவும் அப்ளாஸ் என்னோடய ப்ரொடக்ஷன் அப்ளாஸ் சாப்பாகவும் நீலம் ஸ்டுடியோஸ் சார்பாகவும் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் தீபாவளி வாழ்த்துக்கள் ரொம்ப அதை சொல்லலை ஒரு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்துச்சு என்னோடய படம் அப்படிங்கிற மட்டும் இல்லாமல் இந்த களம் எதை பற்றியான களம்ங்கிறது தெரிஞ்சதுனால இதை மாரிசுராஜ் எப்படி கையாளுறாரு அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு என்னோட கணிப்புப்படி நிச்சயமா மக்கள் நம்பி தான் எடுத்தோம் இன்னைக்கு அது ரிலீஸ் ஆன நாளிலிருந்து மக்களோட விமர்சனங்களும் அப்போ கலெக்ஷன் எல்லாமே வயசா பார்க்கும்போது ஒரு பெரிய சந்தோஷத்தையும் பெரிய நம்பிக்கையையும் இந்த படம் கொடுத்தது இல்ல அப்படி இல்லை இங்கே ஒரு சவுத்தில் ஒரு நரேட்டிவ் இருக்குது சவுத்துனாலே வாழ வாழ தகுதி சென்னையில் பேசுவாங்க தென் மாவட்டங்கள் ஏன் எப்படி இருக்குது தென் மாவட்டங்கள் ஏன் எப்படி இருக்குன்னு சொல்லி தென் மாவட்டங்கள்லேருந்து ரத்தமும் சதயமாக ஜெயித்தவங்க கணவன் நோக்கி ஓடுனவங்க நிறைய பேர் இருக்காங்க எனக்கு முக்கிய காரணம் கணசனை கதை எடுக்கணும் முக்கிய காரணம் வந்து இந்த ஊரோட நெரட்டிவை மாற்றணும் இந்த ஊருக்குள்ளே இருக்கிற நிறைய இளைஞர்களுக்கு வந்து வேற மாதிரி எப்படி அவங்க அவங்ககிட்ட பேசுறேன்னு எனக்கு தெரியல ஏன்னா சினிமா சினிமாக்காரனாக நான் வந்து உரையாடும் போது நிறைய இங்கே சிக்கல்கள் இருந்துச்சு இப்போ இளைஞர்கள்ட்ட அவங்களுக்கு புரிஞ்ச பாசையில் பேசணும் அது முக்கியமாக தென் தமிழ் தென்தமிழ்நாட்டுக்காக ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் ஒட்டுமொத்த தமிழ் சமூகங்களுக்கும் உள்ள எல்லா இளைஞர்கள்ட்டையும் நான் பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கு ஒரே தூள் வந்து ஒரே வழி வந்து கணேசன கதை தான் எடுத்து முடிவு பண்ணேன் ஏன்னா கணேசன கதைக்குள்ளே என் கதையும் இருக்குது நிறைய சவுத்தில் உள்ள நிறைய இளைஞர்களோட கதை கோபம் வழி அவங்களோட தேடல் கனவு எல்லாமே இருக்குது அதனால நான் வந்து இந்த கதையை பண்ணி ஆகணும் முடிவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பெரிய உழைப்பு போட்டு இந்த கதையை பண்ணோம் நிச்சயமாக இந்த கதை காரணம் தமிழ் சௌத் சவுத் தமிழ்நாட்டோட நெகட்டிவ் ஸ்டைலையே மாற்றணும் இளைஞர்களோட மனநிலையை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத இருக்கு விளையாட்டுன்னு ஒன்று இல்லை தனியாக ஒன்று இல்லை அது சமூகம் சார்ந்தது தான் அது பயணிக்கிற அத்தனை இளைஞர்களுமே ஒரு சமூகத்தில் இருந்து கிளம்பி தான் போகிறாங்க நமக்கு உங்களுக்கே தெரியும் நீங்கள் சவுத்தில் இருக்கிறனால தெரியும் இங்கே உள்ள இளைஞர்களுக்குள்ள மனநிலை எப்படி பார்த்தாலும் அவனோட வா அவன் என்ன நோய் என்ன கனவு நோக்கி பயணித்தாலும் அவன் வாழ்க்கைக்குள்ள குறிக்க என்ன என்ன குறிக்கிட்டுக்கிட்டே இருக்கு என்ன மாதிரியான மனநிலையை அவனை பாதிக்குது என்ன மாதிரியான விஷயங்களை அவனை திசை திருப்பது இது எல்லாத்தையும் அவன் எப்படி கிராஸ் பண்ணி எப்படி தான் கனவை நோக்கி அடைஞ்சான் அப்படிங்கிறத சொன்னா தான் வந்து பாதையே இல்லை வழியே இல்லை இந்த ஊரில் பிறந்தால் இப்படி தான் வாழ்க்கை இவ்வளோதான் நம்ம விதி நினச்சிட்டு இருக்காங்க நிறைய பாதைகள் இருக்கு நீ பயணிக்க ஆரம்பித்தாதான் நிறைய மனிதர்கள் தென்படுவாங்க அவங்க உனக்கு யாரெல்லாம் பார்க்க மாட்டாங்க உன் திறமையை பார்த்து உதவிகள் செய்ய ஆரம்பிப்பாங்க அந்த உதவிகள் தான் உங்களோட வாழ்க்கை மாறும் அப்படியாப்பட்ட மனிதர்களை சந்திக்கும் போது உன் வாழ்க்கையில பெரிய வெளிச்சம் கிடைக்கும் அப்ப நம்பிக்கை இல்லாம இந்த ஊரில் நீ வாழாத இந்த ஊரில் நம்பி வாழ்றதுக்கான நிறைய சோர்ஸ் இருக்கு இந்த ஊர் நீ வந்து எந்த உன்னோட கனவை மட்டும் நம்பு அப்படின்னு சொல்றதுக்காக எடுக்கப்பட்ட படம் தான் சாதி பத்தியான விவாதத்தை நான் கிளம்புவேன் நான் வந்து இப்படி எடுத்துக்கிறேன் என்னோட வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும் என்னோட வாழ்க்கையில் நான் கண்ட ஒரே பேய் சாதி தான் ஓகேங்களா அப்போ தொடர்ந்து நான் அதை வந்து அதை அதோட இருந்து அல்லது அதோட அதோட வழியை ஆடியன்ஸுக்கு ஏதோ மனநிலையா அது ஒண்ணுமே இல்லை அதை நீ கடந்து வான்னு சொல்றதுக்காக என்னோட என்னோட ஸ்கிரிப்டில் என்னோட திரைக்கதையில் அதை நான் வச்சுக்கிட்டே இருக்கேன் அது நான் வந்து சாதியை பற்றி பேசுவது அப்படின்னு ஒன்று சாதியை பற்றி விவாதத்துக்கு உட்படுத்துவது சாதியை பற்றி திறந்த மனதோடு எல்லா இளைஞர்களோடையும் பேச ஆகிறதுக்கு நான் ஆசைப்படுறேன் அது முதல்ல ரொம்ப நாள் கழிச்சு நடக்கனால இந்த நகட்டிவ் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் ஆனா போக போக இந்த நெகட்டிவ் சாதாரணமாக மாறும் எல்லா இளைஞர்களும் பார்க்குற இடத்துல டீ கடையில் எல்லா இடத்துலயுமே நம்ம ஊர்ல உங்களுக்கே தெரியும் திருநெல்வேலியில் எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அதை பத்தி மட்டும் பேச மாட்டோம் ஏன்னு கேட்டால் அதை உடச்சி வெளியே வரது ரொம்ப கஷ்டம் அப்படியே ஹாய் போயிடுவோம் அந்த அந்த நெகட்டிவ் மாற்றணும் அதை உடைக்கணும் எல்லா இளைஞர்களும் தன்னை பற்றியும் தன் வாழும் சமுதாயத்தை பற்றியும் ஒரு திறந்த மனதோடு யார் தப்பு யார் பக்கம் நியாயம் இருக்குங்கிறத அவங்களே பேசி முடிச்சிட்டாங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வராது எல்லாம் பேசி பேசி ஒழிச்சு ஒழிச்சு வைக்கிறதுனால நிறைய அது குமிஞ்சு போய் நிறைய சேர்ந்து அது எப்படி சொல்றது பாம்பாகி வெடிச்சிருக்கு சில நேரத்தில் அப்போது குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அதை பேசி பேசி சரி பண்ணி சரி பண்ணி எனக்கு தெரியும் நான் எப்படியாப்பட்ட வாழ்க்கையிலேருந்து வெளியே போனேன்னு சொல்லி அந்த வாழ்க்கை நான் பட்ட வழியே இல்லை கணேசனப்பட்ட வழியை இப்போ உள்ள இளைஞர்கள் யாரும் பற்றக்கூடாது அப்படின்னுக்காக தொடர்ந்து நான் அதை இயங்கிட்டேன் நீங்கள் ஒத்துக்குவீங்களா நீ இங்கே வந்து உட்காந்து சொல்வீங்களா இல்ல இல்ல நான் என்ன சொல்கிறேன் ஒரு சாதாரண சரி அது இருந்ததா அதில் பட்ட வழியை அனுபவிச்ச ஒருத்தன் சொல்லக்கூடாதுன்னு சொல்ல ஒரு விக்டிமை அதில் அந்த வாழ்க்கையை அனுபவிச்ச நான் என்ன கேட்குறேன்னா இல்ல நான் சொல்கிறேன் கேளுங்க நீ திருப்பி திருப்பி அதை நெகட்டிவ் செட் பண்ணாங்க நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு விக்டிமை நீங்க வந்து ஒரு பெரிய வெற்றியாளன் கணேசனை வந்து ஒரு கதை சொல்கிறேன் சொல்ல விடாமல் சொல்லுவீங்களா அவர் கதையை சொல் அவர் கதையை சொல்லக்கூடாது எப்படி சொல்ல முடியுங்க அந்த சூழல் இல்லை இல்லை ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க அதை மக்கள் முடி மக்கள் முடிவு பண்ணிட்டோம் கதை ஏன் எடுக்கப்பட்டது திரைக்கதை ஏன் எடுக்கப்பட்டதுன்னு மக்கள் முடிவு பண்ணிட்டோம் சென்சார் இருக்குது அதுக்கெல்லாம் உட்பட்டு தான் நான் படங்கள் எடுக்கிறோம் ஓகேங்களா ஒரு தனி மனுஷனை திருப்திப்படுத்துவதற்கோ ஒரு த ஒவ்வொரு தனி மனுஷனையும் திருப்திப்படுத்த முடியாது இல்லை எனக்கு அந்த புரிஞ்சுக்கோங்க எனக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது நான் அந்த நாட்டோட பிரஜை இந்த நாட்டோட பிரஜை திருப்பி திருப்பி சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நீங்கள் திருப்பி இந்த கேள்வி இருக்கனால எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது என்னை பாதித்த கதை என் அப்பாவின் கதை என் தாத்தாவின் கதை சொல்வதற்கான சாக வைக்க சொல்லுவேன் முடிவு பண்ணும் என் சட்டத்திட்ட முடிவு பண்ணும் முடியாது ஒவ்வொரு தனிமனு உங்க வாழ்க்கை என் வாழ்க்கை வேற நீங்க உங்க வாழ்க்கையை வலிச்சு நீ பார்க்க கூடாது எனக்கு சட்டம் ஒன்று இருக்கு அரசாங்கம் ஒன்று இருக்கு சென்சார்னு ஒன்று இருக்கு என்னோட என்னை கதையை யோசிக்கும் போதே அதுக்கான எல்லா சட்டத்திற்கும் உட்பட்டு தான் கதையை சொல்றேன் அப்படிலாம் கிடையாதுங்க மாரி செல்வாய் சாதிக்கு எதிரானவர் அப்படி ஸ்டாம்ப் குத்தப்படும் அதை குத்த நம்ம அந்த தகவே இருக்கேன் மா மாலை செல்வராஜ் சாதிக்கு சாதி மனநிலைக்கு ஏன்னால் மாரி செல்வராஜ் சாதியால ரொம்பவே நெருக்கடிக்கு உள்ளான வாள் தமிழ் சினிமாவில் அப்படி வாழ் இருக்கான்னு எனக்கு தெரியாது ஆனால் மாரி செல்வாஜ் இங்க இங்கேருந்து கிளம்பி போனதுக்கான வலிங்க வேறு அவனுக்கு தெரியும் அவன் மறந்துட்டு நீ சாதாரணமாக ஆடு சாதனமாக பாடுனே என்னால் முடியாது மகனீ சொல்ற நான் ஆனித்தனமாக சொல்றேன் மாரி செல்வராஜ் மேல ஒரு இருக்கு அந்த ஸ்டாம்ப் மாரி செல்வாய் தொடர்ந்து சாதி எதிர்ப்பான் மாலை மாலை செல்வாய் தொடர்ந்து சாதி எதிர்ப்பான் நீங்க நாளைக்கு மாட்டாதீங்க. மாரிஸ்ல போய் தொடர்ந்து சாதி எடுப்போம். சார் ஓகே சொல்றாங்க என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? இல்ல ஒட்டுமொத்த படத்தையும் அஞ்சு படையையோ நம்ம சிஎம் பாகாட்டிருக்காரு. गवर्नमेंट பாகாட்டிருக்க. எனக்கு விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் என்னை கொண்டாடிக்கிட்டிருக்கு. நீ திருப்பி திருப்பி 10 பேர் எங்கயோ வந்து பேசலாம். அமுட்டுமே அவையே திருப்பி நெகட்டிவ் செட் பண்ண பார்க்குறங்க. கஷ்டப்பட்டு வேதனையும் வலியுமா ஒரு நெகட்டிவ் செட் பண்ண மாத்த ஒரு நெகட்டிவா மாத்த முயற்சி பண்றோம் எவ்வளவு பத்து பேர் உட்காந்துட்டு சொல்ற நெகட்டிவ் திருப்பி திருப்பி மாத்துறீங்க நீங்க இத்தனை வருஷம் உழைப்புங்கிறது இத்தனை வருஷம் தவிப்புங்கிறது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திலே ஒரு நெகட்டிவ் இருக்கு அந்த நெகட்டிவ உடைக்கணும் அந்த நெகட்டிவ மாத்தணும் அந்த நெகட்டிவ டோட்டலா சேஞ்ச் பண்ணணும் சமூகங்களுக்குள்ளேயே ஒரு சாதிய சாதிய பற்றியான ஒரு தெளிவான புதுல உருவாக்கணும் தான் இவ்வளவு வேதனை பேரண்டு பட எடுக்கிறோம் திருப்பி திருப்பி எங்கேயோ உட்காந்துட்டு ஐம்பது பேர் பேசுறத வந்து அந்த நெகட்டிவ் இப்படி சொல்றாங்களே இப்படி சொல்றாங்களா சொல்லத்தான் செய்வாங்க ஆபரேஷன் பண்ண போட்டு பேச கரெக்டா செய்வாங்க ஆனால் அந்த நோயை போகக்கூடிய கடமை இருக்கு சாக வைக்க இருக்கும் என்ன பொறுப்பு இருக்கு அழுத்த வேற பொறுப்பு வேற ஒரு படைப்பாளியா ரொம்ப அதிகமாக நம்பும் ஒரு சினிமா தாண்டி என்டர்டைன்மெண்ட் தாண்டி உங்களை நீ அதை உண்மைன்னு அப்போ அந்த ஒரு உன்னோட படத்தை நான் பார்க்கும்போது நான் சாதாரணமாக எடுத்துக்க மாட்டேன் மற்ற சினிமாவை பார்க்குற மாதிரி உன் படத்தை நான் பார்க்க மாட்டேன் உன் சினிமாவுக்கு நான் ஸ்பெஷலாக பார்ப்பேன் உன் சினிமாவை நான் தீவிரமாக கண்காணிப்பேன் உன்னோட சினிமாவை நான் வந்து நோட் பண்ணிக்குவேன் உன்னோட சினிமாவை நான் அண்டர்லைன் பண்ணிக்குவேன் சொல்கிறதுனால எனக்கு பொறுப்பு அதிகமாக இருக்குது இப்போ ஒவ்வொருத்தரும் படம் பார்க்கும்போது மாறி படம் பார்க்க போகிறோம் அதில் ஏதோ ஒரு விஷயம் கடத்தப்பட்டிருக்கும் ஏதோ ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கும் அந்த உண்மை சமூகத்துக்கு தேவையானதா இல்லையானதா அப்படிங்கிறத டிபெண்ட் கிரியேட் ஆகும் அப்படிங்கும்போது வெறுமன்றா படம் நல்லா இருக்கு கொண்டாடுறாங்க படம் வேகமாக போகுது படம் குதிரை வேகத்தில் ஓடுது அதை நான் வைக்க முடியாது இந்த படம் மக்களுக்கு என்ன கடந்துச்சு அப்படிங்கிற பொறுப்பு இருக்குல்ல அப்போ எவ்ரி எவ்ரி ஃப்ரேம் எவ்வரி ஷார்ட்டை யோசிக்கும் போது நான் எதாவது தப்பாக வைக்கிறேன்னா எவ்வளோ சினிமாவுக்காக வைக்கிறேன்னா இல்லை படம் ஸ்லோவாக போனால் கூட பரவாயில்ல நான் நேர்மையாக கையாளுட்றேனா அப்படிங்க பொறுப்பு வந்து இருக்கு அந்த போகுப்பு சின்ன அழுத்தம் இருக்கு அந்த அழுத்தம்ங்கிறது கமர்ஷியல் அழுத்தம் அதாவது சோசியல் என் கூட சின்ன கமிட்மெண்ட்டை என் கூட வேலை பார்ப்பாங்கல்ல இப்போ எனக்கு இது இருக்கு ஆனால் அவங்களுக்குலாம் இது இருக்காது அப்போ அவங்க வேக எதிர்பார்ப்பாங்க அப்போ அவங்களையும் நானும் பேலன்ஸ் பண்ணி நான் இதை சொல்கிறேன் இப்போ ஏன் இடையில வந்து ரொம்ப ஃபோர்ஸ்டாக பேசினோன்னா திருப்பி திருப்பி இந்த ஒரே நெகட்டிவை கேட்டு கேட்டு எப்படி எந்த ஃபேஸ்ட் மீட் வந்தாலும் இப்படி சொல்கிறாங்களே அஞ்சு படமாக அவங்களுக்கு தெரியும் அந்த அஞ்சு படத்தையும் தாண்டி தான் படங்கள் பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் அந்த அஞ்சு படத்தையும் மக்கள் புதுசாக கொண்டாடுறாங்க அப்போ இவ்வளோ மக்கள் கொண்டாடுற ஒரு விஷயத்த அப்படியே தள்ளி வச்சுட்டு ஒரு பத்து பேர் பட்ட நெகட்டிவ் செட் பண்ணி எனக்கு திருப்பதுக்குல அது ரொம்ப பெயினாக இருக்குது

நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் தைரியமாக தான் சொல்கிறேன் என் லைஃப்பில் நான் வந்து கடந்து விழுதும் வந்தது நான் ஒரு ஒரு படத்துக்கு நூறு நாள் வேலை பார்க்குறேன் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்தை உழைக்கிறேன் ராத்திரி பார்க்கலாம் வேலை பார்க்குறேன் இது எல்லாம் வெறுமனை கமர்ஷியல்காக நான் பண்ண விரும்பலை எனக்கு ஒரு கடம் இருக்குது எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது எனக்கு ஒரு பாடம் இருக்குது நான் படிச்சுருக்கேன் வாசிச்சிருக்கேன் நான் நிறைய தலைவர்களை பின்பற்றியிருக்கேன் எனக்கு ஒரு இத்தனை அத்தனையும் சாதாரணமாக பொழுதுபோக்காக மட்டும் செஞ்சுட்டு போய் தூங்க முடியாது அதில் நான் வந்து குறைந்தபட்சம் நான் வேலை பார்க்குறதுக்கு அர்த்தம் வேணும்னு நினைக்கிறேன் ஒருவேளை நாளைக்கு நான் இல்லாமல் போயிட்டால் கூட மார்க் சிலவாஜ் படம் எடுத்தான்னு சொல்லாமல் மார்க் சிலவாஜ் இதெல்லாம் பண்ணிட்டு போனோம் அப்படின்னு சொல்லணும்னு ஆசைப்படுறேன் ஒன்றுமே இல்லை நீ பகுதி மட்டும் திருநெல்வேலினா அந்த பதத்தை நகை அந்த நகைக்கீவை மாற்றதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் அதான் இப்போ இப்படி கேட்குறீங்க இல்லை அந்த தான் திருநெல்வேலியில் வச்சு வேறு எங்கேயும் கேட்க மாட்டாங்க அப்படி திருநெல்வேலியில் வந்தாலே இந்த கேள்வி கேட்பாங்க இல்ல ஏன் நான் திருநெல்வேலி ஏன் சொல்கிறேன்னா இருக்கு வேறு எங்க நடந்தாலும் வேற ஒரு விஷயம் நடந்தா அதுக்கு வேற சாயம் திருநெல்வேலியில் நடந்தா டேரெக்டாக அதுக்கு ஒரு சாயம் இருக்குது ஓகேங்களா அப்ப எனக்கு மெசேஜ் வரும்போது வாட்ஸ்அப் ஓபன் பண்ணும்போது அவ்வளவு பாத்தமா இருக்கும் ஆமா நிச்சயமா ஏன்னா திருநெல்வேலியில் ஒரு சம்பவம் நடக்குது தூத்துக்குடியில ஒரு சம்பவம் நடக்குது விருதுநகர்ல சம்பவம் நடக்குது மதுரையில் ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதை நான் எப்படி எடுத்துக்கிறது அப்ப திருப்பி எப்படி அதை மூவ் ஆன் பண்றது அப்படிங்கிற குழப்பம் ஏன்னா ஏதோ வகையில அதுக்கு நான் சம்பந்தப்பட்டிருக்கேன் அப்படிங்குடியிருக்கும் வெறுமனாவது பேப்பர் நியூஸா இல்லை ஒரு செய்தி எங்க கடந்து போக முடியாது நான் கடந்து போகவும் விரும்பல அப்படி ஒருத்தர் இருக்கிறதே ஒரு பிரச்சனை சினிமாக்காரா நீ கடந்து சொல்கிறது அயோக்கித்தான் நான் நினைக்கிறேன் எனக்கு ஒரு பொறுப்புக்கு ஒரு சமூகம் இருக்குங்களா இல்ல பதிவு நான் போட்டு ட்விட்டர் போட்டு இல்லை புரியல எல்லாத்தையுமே பண்ணணும் இல்லை புரியல இப்போ புரியுதா நான் திருப்பி நான் திருப்பி கேட்டால் தாங்குவாங்களா நீங்கள் பண்ணி நான் நான் எனக்கு போகுது வந்து உருவானதுக்கான காரணமே எனக்காக யாரும் பேசலை தான் புரியுதா உங்களுக்கு திருப்பி திருப்பி எல்லா சுமையும் மேலேயே ஏற்றாதீங்க இல்லை திருப்பி திருப்பி இத்தனை பேர் பேர் இதில் ஒரு விஷயம் நான் ட்விட் போட்டேன் இவ்வளோ பேசின உலகமே கதறின ஒரு விஷயத்துக்காக பேசுகிறேன்னு அண்டர் நீங்கள் மார்க்சியில் வாஜிக்காக நடந்த அநீதியாக மாசில சொல்லும்போது போது அதை ஏன் சொல்கிறேன்னு கேட்குறீங்க அது அதை ஞாபகப்படுத்தாலும் சொல்கிறீங்க அதை தான் சொல்கிறேன்ல அதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கும் அதாவது மக மறுபடி மறுபடி இந்த மாதிரி படைப்பாளிகள் கஷ்டப்பட்டு அவங்க எடுக்கும்போது அவங்க மேலே பயங்கரமாக நீங்கள் சுமையை ஏற்றுறீங்க நாங்களே ஆயிரம் சுமையோடு அந்த படங்களை பண்ணுறோம் எங்கள் புடிச்சரை கன்வின்ஸ் பண்ணி சென்சாரை கன்வின்ஸ் பண்ணி நடிகர்களை கன்வின்ஸ் பண்ணி

இல்ல நீங்க நான் வந்து இல்ல இல்ல என்கிட்ட இல்ல சொல்லுங்க என்கிட்ட ஒரு வாழ்க்கை இருக்கு என்கிட்ட ஒரு தைரியம் இருக்குனால நான் ஹேண்டில் பண்றேன் ஓகேங்களா எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கு இப்ப நல்ல படம் பண்ணணும் ஆசை இருக்கு ஆனா அவங்க கெட்டப்பட்ட கேள்விகளால இவ்வளவு கேள்வி எது பண்ணணுமா

து நிவாஸ் பசன்னா அனுபமா விஜயன் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு என்னோட உழைப்பு காரணம் ஏன்னா இந்த படம் நீங்க நினைச்சிட்டு இருக்க மாதிரி எனக்கு ஸ்பெஷல் வெற்றி அப்படின்னா என்ன நம்பி எங் டீம் வந்துச்சு எங்க எங்க டீம் இளைஞர் பட்டாலையும் நம்பி வந்துச்சு அவங்க அத்தனை பேருமே ஜெயிச்சு அப்படிங்க வெளியே அவங்கட்டு இருந்துச்சு முழுசா என்னை நம்பி வந்தாங்க இப்போ நிவாஸ் பசன்னாவுக்கு திருநெல்வேலி ஓகேங்களா ரெண்டு ஒரே மண்ணில் இருந்து இப்போதான் சந்திச்சிருக்கோம் ரொம்ப ஒகமணா கேட்டுட்டே இருந்தாப்பிடுவாங்கிட்ட ஆனால் நம்ம கூட படம் பண்ணணும்னா படம் பண்ணணும்னா வெளியே வரணும்னா வெளியே வரணும்னாங்க இன்றைக்கி அவனோட மியூசிக் மூலமாக பைசன் கொண்டாடப்படுறதும் அவங்க பெரிய மிகப்பெரிய ஆளுமையாக அவன் திறமை வெளிப்பட்டுக்கிறது ஒரு சக சகோதரனாகவும் ஒரு திருநெல்வேலி மணின் மைந்தனாகவும் திருநெல்வேலிக்காரனாகவும் பயங்கர சந்தோஷம் ஏன்னா இண்டஸ்ட்ரியில் சினிமாக்குள்ளே நான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம் அது நிறைய இளைஞர்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்கும் சினிமாங்கிறது பெரிய மாயெல்லாம் கிடையாது பெரிய கடவுள் பிம்பம்லாம் கிடையாது யாராக வேணாலும் நீ எந்த போய் ஜெயிக்க முடியும் திருப்பி திருப்பி சினிமாங்கிறது பெரிய விஷயம் சினிமா எல்லா ஆர்ட்ஃபார்மும் ஒன்று தான் நீங்கள் திருப்பி சினிமா பண்ணால் மட்டும் அதை பயங்கரமாக பேசுகிறீங்க சினிமாங்கிறது ஒரு ஃபார்ம் அந்த ஆர்ட்ஃபார்ம்களை நாங்கள் நிரூபிச்சிருக்கோம் அப்புறம் துருவ் துருவ் வந்து அதாவது உங்களுக்கு சொன்ன மாதிரி பெரிய நம்பிக்கை இந்த வெற்றியை நான் முதல்ல வந்து ச பிரசண்ட் பண்ணுறது துருவோட உழைப்புக்கு தான் ஏன்னா அப்படி ஒருத்த உழைக்கும் போது அவனுக்கான வெற்றியை வாங்கி கொடுக்கல அப்படின்னா நம்ம கற்றுக்கிட்டதுக்கு இவ்வளோ ஃபார்ம் வேஸ்ட்டு நம்ம நேரையும் செய்யணும் அப்படின்னா அந்த பயம் மட்டும்தான் நீங்கள் இந்த படத்தை இந்த படம் பண்ண போய் பயஞ்சா பயஞ்சான்னு கேட்டீங்கல து ஜெயிச்சிக்கானா துருவுக்கான அங்கேயும் கிடச்சிக்கோமா அப்படிங்க பயம் தான் இருந்துச்சு அந்த பயம் பரிபூர்ணமாக வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்கன்னா அந்த பயம் போய் நிச்சயமாக துரு வந்து ஒரு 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 ஹீரோவாக மட்டும் இல்லாமல் ஒரு திறமையான நடிகராகவும் வெளிப்பட்டுருக்காங்க மக்கள் அதை கொண்டாடுறாங்க அந்த வகையில் சந்தோஷம் அப்போ அனுபமா ரிதிஷா மதன் அமீர் சார் பசுபதி சார் நிறைய பேர் எங்களுடைய இளைஞர்களுக்காக சப்போர்ட் பண்ண நிறைய பேர் இருக்காங்க எல்லாமே புதுசு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி கேள்விகளை கேட்கும் போது நீ கேட்குறீங்க அதை எதிர்கொள்ற மனநிலை எனக்கு இருக்கு ஆனால் என் டீம்ட்டெல்லாம் இல்லை புரிஞ்சுக்கோங்க ரொம்ப நன்றி தொடர்ந்து என்னை கொண்டாடுவதற்கும் என்னோட திருப்பி திருப்பி சகாமகையாக கேள்விகளை எழுப்பி என் அறிவை தூண்டுறதுக்கும் ரொம்ப நன்றி நீங்கள் இந்த கேள்வி கேட்டுறிங்களா இது அடுத்த ஸ்கிரிப்ட் எழுதும்போது இது ஓடிட்டே இருக்கும் அப்போ இன்னொரு இப்போ நீங்க பயங்கரமா என்னை வந்து இதெல்லாம் கேட்காம சூப்பர் சாப்பிட்டு அனுப்பியிருந்தீங்கன்னா ஒருவேளை நான் காதல் படத்தையோ

அப்போ அவங்க எனக்கு தெரிஞ்சதை அவள் வந்து எப்படி ட்ரீட் பண்ணுறது அவ பைசனாக ட்ரீட் பண்ணணும்னு நினச்சி முடிவு பண்ணேன் அப்புறம் அந்த டைட்டில் கொஞ்சம் எல்லா மொழியும் ரிலீஸ் ஆகுதுனால நம்ம பைசன் பேர் வச்சு பைசன் கால மடங்காக மாறிச்சி நிச்சயமாக கணேசன் இத்தனை வருஷம் கழித்து இந்த ஊரில் இருந்து நான் ஓடிப்போய் இந்த ஊரில் ஆல்ரெடி ஜெயிச்சு ஆணிவியர் மாதிரி இருக்கக்கூடிய ஆளை திருப்பி நான் கொண்டாட வச்சு கொண்டாட வச்சுருக்கேன் அப்படிங்கிற என்னோடய சினிமா மூலமாக நான் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிற பெருமை எனக்கு எனக்கு பெருமை இருக்குது ஏன்னா அவரை தெரிஞ்சுக்கிறது மூலமாக ஒரு கபடி பிளேயர்கிட்ட எவ்வளோ ஒழுக்காக்கணும் ஒரு கபடி பிளேயர் எவ்வளவு பிரச்சனைகள் தாண்டி வரணும் அவன் ஏன்னா கபடி பிளேயருக்குமே சாதாரணம் கிடையாது அவங்க முக்கு எரிய ஒரு எப்போ வேணாலும் உணர்ச்சிசப்படக்கூடிய ஆளாக இருக்கும் அப்போ சவுத்தில் இன்னைக்கு வாழ்க்கையில் அவன் உணர்ச்சிசப்படக்கூடாது அவன் எல்லாத்தையும் தாண்டி வரணும் ஏன்னா கபடி பிளேயர் தான் தெற்கு முக்கு முக்கு கபடி பிளேயர் தான் இருக்காங்க அப்போ ஏதோ வகையில கபடி பிளேயர் தடமாயிடுவாங்கன்னு பயம் இருந்துச்சு கணேசனை வாழ்க்கையை முன்வைக்க மூலமா என்ன கேட்டாங்க உண்மையிலே கணேசன் இப்படியே வாழ்ந்தா அப்படின்னு கேட்டாங்க இதை விட அவர் வந்து ரொம்ப நேர்கோட்டில் வாழ்ந்துருக்காரு நான் சினிமாவுக்காக நிறைய இளைஞர்கள் ஒரு கதையை சொல்கிறதுக்காக நான் சில விஷயங்கள் சேர்த்துக்கிட்டேன் ஆனால் அவர் வாழ்க்கையில் இனியால் நம்ப முடியாத மாதிரி நானும் அப்படி வாழலை நான் கட்டற்ற வாழ்க்கையை வாழ்ந்தவன் அவர் ரொம்பவே ஒழுக்கமாக ரொம்ப என்ன சொல்கிறது ஒரு நூல் பிடிச்ச மாதிரி வாழ்ந்திருக்காரு அவரோட வாழ்க்கையை கேட்கும்போது பெரிய பிரமிப்பாக இருக்குது அந்த வாழ்க்கையை இன்றைக்கி ரத்தம் சரியமாக கடத்திட்டோம் என் சினிமா இன்றைக்கி வந்து இப்போ நான் கற்றுக்கிட்ட சினிமா இருபது வருஷமாக கற்றுக்கிட்ட சினிமாவை வச்சு ஒரு மிகப்பெரிய ஜாம்பவனோட மிகப்பெரிய ஒரு திறமையாளர்களோட வாழ்க்கையை வடையாளமாக கடத்திட்டோம் அப்படிங்குற ஒரு பெரிய சந்தோஷம் ஆமாம் சொல்ல விடுங்க மஞ்ச அப்படிங்கிறது வந்து சின்ன வயசுல ஆடு மாடு மேய்க்க போகும்போது அந்த மரத்தோட தான் வைப்பேன் அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க மஞ்ச அப்படின்னா ஒரு ஒரு தெய்வம் இறந்து போன ஒரு தெய்வம்னு சொல்லுவாங்க யாராவது மத்தியான காணி ஆடுமிக்க போகும்போது ஏதாவது பொண்ணு வந்து கூட்டாக போயிடக்கூடாது ஏதாவது சேலை கட்டி வருவாங்க சாப்பிடையான்னு கேட்பாங்க தண்ணி வரமான்னு கேட்பாங்க அதெல்லாம் வந்து ஆள் கிடையாது அதெல்லாம் வந்து பேயாக இருக்கும்னு அம்மா சொல்லி வைப்பாங்க அந்த கதையை கேட்டு கேட்டு தூரத்தில் யாராவது பொண்ணு போன கூட நான் பயப்படுவேன் மஞ்சள் தியாகமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு கடக்கப்போ என் வாழ்க்கையில் ஒரு பெரிய மெட்டஃபராக ஆயிடுச்சு என் வாழ்க்கையில் வந்து நல்ல கேரக்டர்ஸ் நிறைய பேரை யோசிச்சு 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 என் லைஃப்ல எல்லா வந்து வந்துட்டு போன எல்லா தோழிகளுக்கும் என் லைஃபை வடிவமைச்ச என் லைஃபை ஒரு பெருமையா மாற்றினேன் எல்லா பெண்களுக்கும் நான் வச்ச வார்த்தைக்கு ஒரு பொண்ணு இல்ல என் வாழ்க்கைய சீரமைச்ச நிறைய பொண்ணுங்க நிறைய இருக்காங்க தெரியல அடுத்த ஸ்கிரிப்ட் நான் கண்ணாயிட்டு போயிட்டுருக்கு அதான் அந்த ஒரு திரைக்கதை வந்து நமக்கு என்ன கொடுக்க போகுது அப்படிங்கிறத வந்து நான் முன்னாடி பிளான் பண்ணலாம் பண்ண முடியாது எனக்கு ஒரு நாட்டு இருக்குது அந்த நாட்டை சொல்லியிருக்கேன் அந்த நாட்டை நான் உட்காந்து எழுத ஆரம்பிப்பேன் எழுதும் போது நீங்கள் அன்னைக்கு எதுவும் சம்பவம் நடக்காமல் இருக்கணும் தமிழ்நாட்டில் நம்மளை உழுக்கிற மாதிரி நம்மளை பாதிக்கிற மாதிரி நம்ம கொள்கை போடுற மாதிரி ஏன்னா அதோட பாதிப்பு சேர்ந்துவிடும் எனக்கு நிச்சயமாக அப்படி ஒரு முக்கியமான நீங்கள் விரும்பக்கூடிய படமாக தான் அடுத்த படமும் இருக்கு ஒரு நிமிஷம் ஏதாவது பேசும்போது ஏதாவது தொலைல வார்த்தை ಪ್ರಯೋಗத்தை தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க ஏன்னா திருப்பி திருப்பி ஒரு கேள்வி எது கூடனால மைண்ட் வந்து இதை எப்படி கடந்து போகிறது அப்படின்னா கடந்து போதா ட்ரை பண்ணேன் ஓகேங்களா ஓகே அது நான் கஷ்டம்னு சொல்ல மாட்டேன் அது வந்து எனக்கு ஒரு பெரிய லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு ஏன்னா தென் மாவட்டம் பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் கபடி ஆடுவாங்க கபடி ஏன் பிடிக்குன்னு நீங்க நீங்க கேட்டீங்கன்னா கூட ஒரு பதில் இருக்காது ஒவ்வொரு பசங்களோட ரத்தத்திலே ஊறி போயிருக்கு கபடி இது வரைக்குமே நான் வந்து என் வாழ்க்கையில ஒரு ஒரு கேம் அவ்வளோ விளாண்டதில்லை கபடி ஃபர்ஸ்ட் நான் கத்துக்க ஆரம்பிச்சேன் இந்த படத்துக்காக அது நான் கஷ்டம்னு சொல்ல மாட்டேன் இந்த தருணம் வந்து நான் ரொம்ப நாள் திருநெல்வேலியில் இருந்தேன் நான் இங்கே இருக்கு இருக்கேன்னே யாருக்கும் தெரியாது ஆக்சுவலாக ஒரு ஒன்றரை வருஷம் இருந்திருப்பேன் இந்த வாழ்க்கை பற்றியும் இங்கே இருக்கிற மக்கள் அவங்களோட கதைகள் எல்லாம் கேட்டு இது வந்து என் வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான தருணமாக நான் பார்க்குறேன் ஒரு நடிகனாக மட்டும் இல்லை ஒரு ஒரு மனிதனாகும் ஸோ அது நான் கஷ்டம்னு சொல்ல மாட்டேன் என் வாழ்க்கைக்கு ஒரு மிக தேவையான ஒரு அனுபவமாக இருந்துச்சு அதுதான் நீங்க தான் நன்றி ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ரொம்ப நன்றி நன்றி